இப்போ நம்ம முதல்ல வந்திருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா அருள்மிகு திரு ஆவினங்குடி திருக்கோயில். இந்த கோவில் தான் முருகரோட மூன்றாம் படை வீடு. பழனி மலை மேலே இருக்கிற முருகர் கோயில் இல்லைங்க. இப்போ நம்ம போக போகிற இந்த திருஆவினங்குடி முருகர் கோவில் தாங்க மூன்றாம் படை வீடு. வாங்க நம்ம இப்போ மூன்றாம் படை வீடான அருள்மிகு திருஆவினங்குடி திருக்கோயிலுக்கு போய் முருகனை தரிசிக்கலாம். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோம்னா இங்கே முதல்ல இருக்கிறது ஸ்தம்பம் இல்லை கொடிமரம் சொல்லலாம். அடுத்து முருகரோட வாகனமான மயில் இருக்குது. நம்ம இந்த கோயிலுக்கு போனது 10ஆம் தேதியான திங்கட்கிழமை. அன்னைக்கு நல்ல முகூர்த்தம், நிறைய திருமணங்கள் நடந்துட்டு இருந்தது. அதனால் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. 10ஆம் தேதி ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இன்னைக்கு கார்த்திக்கும் யாழி பாப்பாக்கும் பிறந்த நாள். கோயிலுக்குள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது விநாயகர். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு சொக்கலிங்கேஸ்வரர் சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனோட சன்னதி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு அண்ணாமலையார் சன்னதி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு அருணகிரிநாதரோட சன்னதி. இது திருஆவினங்குடி கோயிலோட ராஜகோபுரம். என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்து கொடிமரம், தங்கத்தாலான கொடிமரம் இருக்குது. அடுத்து பலிபீடம். அடுத்து முருகரோட வாகனமான மயில் இருக்குது. இதுதான் மூலவரோட சன்னதி, திருஆவினங்குடி முருகர். இவரை தரிசிச்சிடுங்க. அடுத்து அருள்மிகு சனீஸ்வர பகவான் சன்னதி. அடுத்து அருள்மிகு நக்கீரரோட சன்னதி. அவ்வளோதான் நண்பர்களே, மூன்றாம் படை ஆவணங்குடி முருகரை தரிசிச்சாச்சு. நீங்களும் தரிசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.